இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். குமாரத்தியே கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள். உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு. அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார். அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள். நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பத்து மற்றும் பதினொன்றாம் வசனங்கள். ஒரு முறை ஒரு இளவரசர் தன் தேசத்து குடிகளை பார்க்க தேரில் பவனி வந்தார். அவர் வரும் வழி முழுவதையும் முன்னதாகவே போர் வீரர்கள் சுத்தப்படுத்தி ஆயத்தப்படுத்தினார்கள். அங்கே ஒரு ஏழை வாலிப பெண் இளவரசர் வருகிறார் என்ற செய்தியை கேள்விப்பட்டு அவரை பார்க்கும்படியாக மிகுந்த ஆவலோடு காத்து நின்றாள். அவளுடைய ஏழ்மையையும் கிழிந்த உடையையும் பார்த்த போர் வீரர்கள் அவளை அந்த இடத்தில் நிற்க விடாமல் விரட்டியடித்தார்கள். அவள் அழுது தேம்பினவளாக தூரத்தில் உள்ள ஒரு மரத்தில் சாய்ந்து கொண்டு இளவரசர் வரும் வழியை பார்த்து கொண்டே இருந்தாள். குதிரை படை, யானை படைகளுக்கு பின்பாக இளவரசர் கம்பீரமாய் தன் ரதத்தில் பவனி வந்தார். திடீரென்று அவருடைய கண்கள் தூரத்திலே தன்னை ஆவலோடு பார்த்து கொண்டிருந்த அந்த அழகான ஏழை பெண்ணை கண்டது. உடனே அவர் தன் அருகில் இருந்த மந்திரியை பார்த்து, அதோ தூரத்தில் நிற்கிற அந்த அழகான ஏழை பெண்ணை ராஜ மரியாதையோடு அழைத்து கொண்டு வாருங்கள், அவளே என் பட்டத்து அரசியாக இருப்பாள் என்றார். இமைப்பொழுதில் அவளது ஏழ்மை நிலைமை முற்றிலுமாக மாறிவிட்டது. எந்த போர் சேவகர்கள் அவளை துரத்தினார்களோ அவர்களே அவளை மிகுந்த மரியாதையோடும் அன்போடும் வரவேற்றார்கள். அவளுக்கு ராஜ வஸ்திரம் தரிக்கப்பட்டது. நூற்றுக்கணக்கான தாதிகளும் வேலைக்காரிகளும் அவளுக்கு பணி செய்ய அமர்த்தப்பட்டனர். ஒரு நொடி பொழுதில் அவள் அரசியாக உயர்த்தப்பட்டாள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, வேதாகமத்திலே ரூத் என்பவள் ஏழ்மையான ஒரு பெண்தான். பரதேசியை போல வயலிலே கதிர்களை பொறுக்கினவள்தான். ஆனால் கர்த்தரோ அவளை நேசித்தபடியால் செல்வந்தனாகிய போவாசின் மணவாட்டி ஸ்தானத்துக்கு உயர்த்தினார். போவாஸ் கிறிஸ்துவுக்கு அடையாளம், ரூத் மணவாட்டி சபைக்கு அடையாளம். நகோமி நல் ஆலோசனை கொடுத்து வழி நடத்துவது பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமாகும். நகோமி ரூத்தை பார்த்து, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பானோ என்று கேட்டாள்.
ரூத்தின் மேலும் அவளது எதிர்காலத்தின் மேலும் நகோமி கண்ணும் கருத்துமாக இருந்தாள். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களை கிறிஸ்து என்னும் புருஷருக்கு கற்புள்ள கன்னிகையாக, மாசற்ற மணவாட்டியாக நிறுத்துவதில் வைராக்கியம் உள்ளவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள். கிறிஸ்து உங்களுக்கு தகப்பனை போல இருக்கிறார். தகப்பன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல அவர் இறங்குகிறார். தாய் தேற்றுவது போல உங்களை தேற்றுகிறார். சகோதரனைப் போலவும் சிநேகிதனைப் போலவும் இருக்கிறார். நல்ல போதகராகவும் ஆலோசனை கர்த்தராகவும் இருக்கிறார். மட்டுமல்ல, ஆத்தும நேசராகவும் கூட இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாகவும் கரைத்திரை இல்லாதவர்களாகவும் ஜீவிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திர கர்த்தாவே, உம்மை நேசிக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே நீர் உயர்த்துகிறீர், அதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள் என்று சொல்லி கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே நேசரை கர்த்தாவே வாஞ்சிக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. சூலமித்தி கர்த்தாவே ராக்காலங்களிலும் நேசரை தேடினது போல ஆத்தும நேசரை தேடி கண்டு கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.